Hello மக்களே, நம்மளோட siragadikaasai serial ஈனிக்கான எபிசோட் பார்த்தீங்கன்னா பயங்கர சுவாரஸ்யமாக இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாத சுச்சுவேஷன் தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உண்மைகள் வெளி வந்தாதாங்க ஓரளவு சுவாரஸ்யம் இருக்கும். அதுவும் அந்த ஒரு குறிப்பிட்ட டைமிங்குள்ளே வந்தாதான். இவங்க உண்மையை கொண்டு வர்றதுக்கு இழுத்து அடித்து மக்களை வந்து கடுப்பேற்றுறாங்க அப்படின்னே சொல்லலாம். பட் அதுக்கு நடுவில் நிறையா ஃபன்னான சீக்வன்சஸ் அப்படின்றது தான் இருந்துட்டுருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த உண்மைகள் என்னைக்கு வெளி வரும்? அதாவது Muthu Meena வுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னாலும் அவங்க ஏதாவது ஒரு விஷயம் பண்ணிட்டாலோ அது மட்டும் உடனே உடனே டேரக்டர் வெளியே காமிச்சிடுறாரு மக்களுக்கு. ஆனால் rohini பற்றின விஷயங்களோ இல்லை vijaya பற்றின விஷயங்களோ இல்லை Manoj பற்றின விஷயங்களையோ இழுத்து அடிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னே சொல்லாங்க. ஸோ ஆமாம், இப்போ வந்து நம்ம Manoj உம் Vijaya வும் எப்படி வந்து வெளியே மாட்ட போறாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. ஸோ இன்னைக்கான ஃபன் சீக்வன்சஸ் என்ன அப்படின்னா, annamalai வந்து ரொம்ப வருத்தப்பட்டு shruthi கிட்டேயும் ravi கிட்டேயும் வந்து பேசிட்டு இருக்காங்க. ஸோ Meena வந்து காஃபி கொண்டு வரவா அப்படிங்கும்போது vijaya வந்து அங்கேருந்து வேகமாக வந்துட்டு எனக்கு காஃபி கொடுங்க அப்படின்ற மாதிரியும், நீ என்ன வேலையை செய்ய மாட்டேன்ற மாதிரி அந்த அதிகார தோரணை அப்படின்னு இருக்கு இல்லையா, அதை வந்து அந்த இடத்துல காமிச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ இவங்கெல்லாம் வந்து பேசிட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, Muthu அங்கேருந்து பட்டெல்லாம் போட்டுட்டு கையில் என்னமோ ஒன்று வச்சுட்டு வேகமாக ஏதோ மந்திரம்லாம் வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ ஓரளவு அதை பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு விஷயங்கள் புரியுது, அவர் என்ன ட்ரை பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க, அதுக்கேற்ற மாதிரியே வீட்டுக்குள்ள வரும்போதே பயங்கரமா மந்திரம் சொல்லிட்டு என்ட்ரு ஆறாரு. எல்லாருமே பயங்கரமா ஷாக்கு. எதை பத்தி பயம் அப்படின்னா அவர் கையில இருக்கிறத தாண்டி இவர் கொடுக்கக்கூடிய அந்த சத்தம், எனக்குள்ள சாமி வந்துருச்சு அப்படின்ற மாதிரியும், நான் வந்து ஒரு பெரிய மந்திரவாதியை போய் பார்த்துட்டு வந்தேன், அவர் தான் எனக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லி கொடுத்தாரு அப்படின்ட்டு வேகமா வந்து உள்ளுக்க வராரு. ஸோ அவர் வந்து ரொம்ப நேரம் ஏதோ சாமியாடுற மாதிரியே புலம்பிட்டே இருக்காரு. ஸோ அப்படி இப்படின்னு எங்கெங்கெல்லாமோ சுத்துறாரு. அப்புறம் என் கையில இருக்கிறத வச்சுட்டு அப்படியே ஒவ்வொருத்தரையா சுத்தி சுத்தி வராரு அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஃபைனலாக வந்து Manoj உம் rohini யும் என்ட்ரு ஆறாங்க. ஸோ அவங்களையும் சுத்தும் போது இருக்கு, இங்கே தான் பயங்கரமான ஒரு வைப்ரேஷன் இருக்கு, தப்பான வைப்ரேஷன் அப்படின்ற மாதிரி நேக்கா வந்து போட்டு வாங்கிட்டு இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஃபைனல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேசிட்டே அந்த சாமி வந்து இறங்கிருச்சு அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா இவங்க எல்லாரும் வந்து ஒன்றா உட்காந்து பேசுகிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நான் ஒரு சாமியாரை பார்க்க போனேன், என் ஃப்ரெண்டு சொன்னான்னு, இந்த மாதிரி தொலைஞ்சு போனது என்னோட நகை தான், அதை கண்டுபிடிக்கிறதுக்கு அவர் எனக்கு ஒரு விஷயங்கள் பண்ணி கொடுத்தாரு, அதை தான் நான் வந்து பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ என்ன அப்படின்னு பார்க்கும்போது கையிலேருந்து ஒரு மஞ்சள் கலர் துணியை வந்து காட்டுறாரு. ஸோ ஓப்பன் பண்ணி பார்த்தா நடுவில் ஒரு எலுமிச்சப்பழம், அதை சுற்றி நிறைய கயிறு, அதுக்கப்புறமா அதுக்கு ஒரு பொட்டு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள். அதை பார்த்ததுமே என்னதான் நாங்கள் அதெல்லாம் நம்ப மாட்டோம்ப்பா அப்படின்னு சொல்கிற ஆட்களாக இருந்தாலும் ஒரு செகண்ட் ஜெர்க்காக தான் செஞ்சுது அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரவிலாம் அதை பெருசாக நம்ப மாட்டார், ஆனால் அதை பார்த்தோன்னே ஒரு செகண்ட் ஜெர்க்கானாரு அப்படின்னே சொல்லலாம். Vijaya க்கெல்லாம் மரண பீதி, விட்டா கண்ணு வெளியவே வந்துட போல இருக்கு, அந்த அளவுக்கு முழி முழிச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் Manoj பெருசா எதுவும் இல்லை, ஆனாலும் ஒரு பயம் இருந்துட்டே தான் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். திருட்டுத்தனம் பண்றாரு, அந்த திருட்டுத்தனத்தை அவரோட பயமே காமிச்சு கொடுத்துருது அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான் நம்மளால பார்க்க முடியுதுன்னு சொல்லலாம்.
ஸோ அந்த இடத்துல என்ன நடக்குன்னா, இந்த எலுமிச்சை பழத்தை வச்சு 24 மணி நேரத்துக்குள்ள கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா அந்த சாமியார்கிட்ட கேட்டப்போ அவர் சொன்ன ஒரு விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த திருடவன் வந்து இந்த தெருவுக்குள்ளதான் இருக்கான், மெயினாக நம்ம வீட்டுக்குள்ளேயும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கும்போது, நம்ம வீட்டுக்குள்ளேயே அப்படி யாரும், நானும் சொன்ன ravi நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு, ஆனால் 24 மணி நேரத்தை கண்டுபிடிச்சிடலாம். உண்மையாவே எடுத்திருந்தாங்க அப்படின்னா அவங்களோட வாய் வந்து கோணிக்கும் அப்படின்ற மாதிரி அந்த சீக்வன்ஸ் வச்சு பயங்கரமான ஒரு ஃபன் பண்ணிட்டு இருக்க. இந்த பக்கம் விஜயாவும் அங்கேருந்து Manoj உம் மாற்றி மாற்றி கண் செய்கைகளை பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அவர் பூஜை ரூம்குள்ளே வைக்க போகும்போது vijaya போயிட்டு தடுக்க போறாங்க. ஸோ என்னடா கண்டதையும் கொண்டு வந்து உள்ள வச்சுக்கிட்டு இருக்க அப்படிங்கும்போது, இல்லை நீங்க ஏன் பயப்படுறீங்க அப்படின்னு கேட்டதுமே ஆஃப் ஆயிடுறாங்க. ஸோ கொண்டு போய் பூஜை ரூம்ல வச்சுட்டு அவர் வந்து கிளம்பிடுறாரு. எல்லாருமே அவங்கவுங்க வேலையை பார்க்க போறாங்க. ஸோ vijaya, rohini அண்ட் Manoj 3 பேருமே மரண பீதியில பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ Manoj உம் நம்மளோட விஜயாவும் ரூம்குள்ள நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தர் ஒருத்தர் மாத்தி மாத்தி பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம், என்ன பண்ண போறதுன்னு. இன்னொரு பக்கம் Muthu வும் நம்மளோட Meena வும், Meena வந்து கேட்குறாங்க, என்ன நான் சொன்னப்போ நம்ப மாட்டேன், நீங்க வெத்தலையில மை போட்டு பார்க்கலாங்கப்போ இப்போ என்னன்னா நீங்களே சாமியார்ட்ட போயிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னோடனே அவர் உண்மையை சொல்றாரு. இல்லை நான் தான் வந்து மளிகை கடையிலேருந்து எலுமிச்சப்பழம் வந்துட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன், எனக்கு தெரிஞ்சு Manoj கண்டிப்பா சிக்குவான், ஏன்னா அவன் ஒரு 1ஆம் நம்பர் பயந்தாங்குழி, அவன் மூஞ்ச பார்த்தல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ Meena வந்து அதை நினைச்சு சிரிச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் விஜயாவுக்கு நம்ம Manoj ஓட வாய் கோண மாதிரியும் Manoj உக்கு விஜயாவோட வாய் கோண மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான் வந்து மாத்தி மாத்தி ஒரு இல்யூஷன் வந்து அவங்களுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ நடுவில் rohini வந்து அதெல்லாம் எதுவும் இல்லை, சும்மா பயப்படாதீங்கன்னு சொல்லி ஆறுதல் சொல்லி அனுப்பிட்டு Manoj ரொம்பவே பயப்படும் போது அட்வைஸ் பண்றாங்க, Muthu இன்னைக்கு கோயிலுக்குள்ளேயே போக மாட்டான், இவன் இதெல்லாம் செஞ்சான்னா நீ நம்புறியா அப்படின்னு. இல்லை அதை பார்க்கும்போது என்ன இருந்தாலும் பயமா தான், இந்த பயத்தை வச்சு தான் அவன் கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறான், நீ அதை காமிச்சிக்காத. அதாவது அவங்க பண்ற திருட்டுத்தனத்துக்கான எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாத்தையும் இப்போ Manoj உக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க rohini அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. ஸோ அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, shruthi வந்து நம்பலை அப்படின்னு சொன்னாலும் அதை கொஞ்சம் ஹோப் பண்ற மாதிரி தான் நம்ம ravi கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ எப்படி கண்டுபிடிச்சிருவாங்களா, எங்க அப்பாவுக்கும் work ல இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்து அப்படின்ற மாதிரி shruthi சொல்லிட்டு இருக்கும்போது Meena வை கூப்பிட்டு அந்த மந்திரம் சொல்லி கொடுத்தாருலே அவர் பவர்ஃபுல்லா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஸோ Meena அவங்க கிட்ட மட்டும் உண்மையை சொல்றாங்க, Manoj மாட்டுவாருன்னு நினைக்கிறாங்க அவங்க. மேபி பொறுத்து இருந்து பார்க்கலாம் அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான் நடந்துட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். எனிவே பல சுவாரஸ்யமான திருப்பங்கள் இருக்குமா இல்லையா, இதையும் மொக்கையா முடிச்சிருவாங்களா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம பொறுத்து தான் ஆகணும். ஸோ நாளைக்கான எபிசோட் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, vijaya அவங்களோட ஃப்ரெண்டு பார்வதியும் Manoj ஐயும் கூட்டிட்டு ஒரு சாமியார்கிட்ட போயிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் சொன்னதுக்கு அப்புறமா கண்டிப்பாக வாய்க்கோணும், ஏன்னா நீங்கள் தப்பு பண்ணியிருக்கீங்கல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்கெல்லாம் ஷாக்கில் நிற்கிறதோட எபிசோட் வந்து முடிஞ்ச மாதிரி நம்ம காமிச்சிருக்காங்க. மேபி பொறுத்து இருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி Muthu எவ்வளோ சீக்கிரமாக உண்மையில கண்டுபிடிக்க போறாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குன்னே சொல்லலாம்.